எக்ஸலண்ட். ஸோ உயிர்னா என்னன்னு பார்த்தோம், சக்தினா என்னன்னு பார்த்தோம். புதுசாக என்னடா கர்மா அப்படின்னு ஒன்று இதை வேற கொண்டு வந்து கொடுக்குறியா, இது என்ன பண்ணுது? கர்மானா என்ன? ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த கர்மா அப்படிங்கிறதுல என்ன குறிப்பாக சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு முடிவு செய்தல். கர்மா அப்படின்னா செயல்படுறது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். செயல்படுறது கர்மா அல்ல, எண்ணங்களால் முடிவு செய்யறது தான் கர்மா. எப்படி? நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன், அது நல்லா இருக்கு, ஐ எனக்கு சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டாவது நாள் பார்க்குறேன், சே இதை நம்ம பண்ண என்ன அப்படின்னு எனக்கு தோணுது. மூணாவது நாள் இதை எப்படியெல்லாம் பண்ணலாம், இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். நாலாவது நாள், டே இதை நான் பண்ணியே ஆகணும்டா, நான் இப்போ பண்ண முடியலனாலும் சரி நான் பெரிய ஆளாகி கண்டிப்பாக இதை பண்ணுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன், எதுக்கு, எப்படி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எப்படி பண்ணணும், அதனால் என்ன நன்மை என்ன தீமை, இது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோட ஒரு எனர்ஜெட்டிக்காக என்ன பண்ணுறோம், ஒரு முடிவுக்கு வரோம். இதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு என்னைக்கு ஒரு முடிவுக்கு வர்றோமோ அது கர்மா. முடிவு எடுத்த ஒரு விஷயத்தை எப்ப வேணாலும் நம்ம செயல்படுத்தலாம். அந்த செயல் கர்மா அல்ல. நம்ம எண்ணங்களால ஒரு விஷயத்தை தொடர்ந்து கவனிச்சு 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 அதையே நினைச்சு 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 இதை நம்ம செஞ்சே ஆகணும்னு என்னைக்கு முடிவு எடுக்கிறோமோ அது ஒரு கர்மா. அதுக்கு அடுத்த ஆப்ரேஷன் தான் என்னன்னா செயல். நான் ஒன்ஸ் முடிவு பண்ணிட்டேன், எண்ணங்களால் ஒரு முடிவு பண்ணிட்டேன், ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு கட்டணும்னா இந்த மாதிரிலாம் வீடு இருக்கணும், இத்தனை ஜன்னல் இருக்கணும், ஒரு மீன் தொட்டி இங்கே இருக்கணும், அது வேணும் இது வேணும், எல்லாத்தையும் முடிவு பண்ணி என் மனசுக்குள்ளார என்ன பண்ணுறேன்னா ஒரு வீட்டை நான் வந்து உருவாக்கிட்டேன். ஃபிசிக்கலாக இல்லை, ஆனால் உருவாக்கிட்டேன். அப்படி உருவாக்கிட்டேன்னா அது ஒரு கர்மா. அதை நான் பொறுமையாக நிதானமாக காசு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை வாங்குறேன், அதுக்கப்புறம் ஒரு கடைக்கால் போடுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேஸ்மெண்ட் பண்ணுறேன், எல்லாம் ஒவ்வொன்றா பில்டு பண்ணிக்கிட்டே வரேன். அது செயல். நம்ம நார்மலாக இதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணியிருக்கோம். செயல்படுறது தான் கர்மா அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா சிம்பிள், கர்மா அப்படிங்கிறது சிந்தனையால் ஒரு முடிவுக்கு வரும்போதே அது கர்மா என்று அழைக்கப்படுகிறது. சார், இந்த கர்மாவை ஏன் நினைக்கிறோம்? இதை உடலை பற்றி பார்க்குறோம், உயிரை பற்றி பார்க்குறோம், சக்தியை பற்றி பார்க்குறோம், எதுக்காக இந்த கர்மாவை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆகிறோம்ல, நான் ஏன் பிறந்தேன், நான் என்னதுக்கு பிறந்தேன் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வருதுல்ல, ஏன் கடவுள் என்ன மட்டும் சோதிக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறோம்ல. அது ஏன் அப்படின்ற ஒரு விளக்கம் தெரியணும் அப்படின்னா இந்த கர்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இந்த கர்மா அப்படிங்கிறது இது உயிரோடு ஒரு தொடர்புடைய ஒரு விஷயம். இந்த உயிர் அப்படின்னு ஒன்று இருக்கு, அது உடல்ல நாடிகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி பின்னால் பார்க்க போகிறோம். இந்த உயிரோடு பிரிக்க முடியாத ஒரு சொந்தத்தோட இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த கர்மா. அப்போ இப்போ நான் இருக்கேன், நான் இது படிக்க போறேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னா இந்த உயிரோடு அது தொடர்புல இருந்துக்கிட்டே இருக்கா? அப்போ நான் எப்போனாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னா, அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னா எண்ணங்கள் வருதா? ஸோ அதை பற்றிய விஷயங்கள் எப்போ எனக்கு காதில் கேள்விப்பட்டாலும் உடனே அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவேன். நான் ஒரு பைலட் ஓட்டணும், பைலட் ஆகிட்டு ஒரு ஏரோப்ளேன் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். ஏரோப்ளேனை பற்றி எங்கேயோ ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார், உடனே காது கொடுத்து கேட்பேன், என்ன எதை பற்றி பேசுகிறாங்க, என்ன பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். மற்றவங்களுக்குலாம் அது இன்ட்ரெஸ்டாகவே இருக்காதுங்க. ஆனால் நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்ல, நான் பைலட் ஆவேன் அப்படின்ட்டு, அதனால என்ன ஆகும், எனக்கு மட்டும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்டா, பணம் மூட்டை மூட்டையை சம்பாதிக்கணும், பெரிய வீடு கட்டணும், உலகத்திலே இல்லாத கார் நம்ம தான் வச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒருத்தர் முடிவு பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். அவருக்கு யாராவது பணத்தை பற்றி பேசினா உடனே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும், உடனே ஓடுவார், அப்புறம் என்ன அது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் என்னன்னு சொல்கிறோம், வாசனைன்னு சொல்கிறோம். வாசனை. எப்போ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டனோ, இந்த வேலையை நான் பண்ணத்தான் போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டனோ, அப்போ அது சம்பந்தமான எந்த விஷயமாக இருந்தாலும் அது என்னை கவர்ந்து இழுக்க ஆரம்பிக்கிறது. பிசிக்கலா வாசனை இல்லை, ஆனா ஏதோ ஒரு விஷயம் அப்படிங்கிறதே என்னை இழுக்குதா இல்லையா? இதை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா வாசனை அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு பணம் சம்பாதிக்கிறது ஒரு வாசனை, நான் என்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறது ஒரு வாசனை, நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறது ஒரு வாசனை. அது சம்பந்தமா யார் எதை பத்தி பேசியிருந்தாலும் உடனே ஒரு சந்தோஷம். கிரிக்கெட் விளையாடுறது ஒரு பையனுக்கு பிடிக்கும் அப்படின்னா கிரிக்கெட்டை பற்றி யார் பேசியிருந்தாலும் உடனே அவர் கூட ஓடி போய் கம்பைன் பண்ணிக்குவார். அவர் காதில் தெளிவாக அவர் பேசுறது மட்டும் விழுவும். எப்படி? அதுக்கு பேர் தான் வாசனை. இந்த உயிரோடு ஒரு செயல், இந்த செயலை நான் செய்தே ஆகணுன்ற ஒரு விஷயம் பைண்ட் ஆயிருக்கு. இது சம்பந்தமான எண்ணங்கள் அது கூடிய பைண்ட் ஆயிருக்கு. இது சம்பந்தமான எண்ணங்கள் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும், தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
அது கூடவே யாராவது எதையாவது ஒரு இதை பற்றி பேசுனாங்கன்னா, இந்த சம்பந்தமாக எதையாவது ஒன்று பார்த்தோம் அப்படின்னம்னா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அதை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுறோம். ஸோ இது வாசனை. இது எல்லாம் உயிரோடு எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயங்கள், இதை பிரிக்க முடியாது. அதனால தான் நம்ம karma அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போ மேலோட்டமாக உயிர்னா என்ன, சக்தினா என்ன, கர்மானா என்ன, இந்த கர்மாங்கிறது உயிரினுடைய ஒரு பகுதியாக எப்படி இருக்கு, இந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரியான எண்ணங்களை நம்ம எப்படி உருவாக்குறோம், அதே மாதிரி இதை பற்றி யாராவது ஒரு பொருளாகவோ யாராவது ஒரு வார்த்தையாகவோ ஒரு செய்தியாகவோ கேள்விப்படும் போது அது நம்மளை ரொம்ப கவர்ந்து இழுக்குது. அதுக்கு பேர் வாசனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தான் அடுத்ததாக ஒரு மனிதனை அக்கு வேற ஆணி வேறையாக பிரித்து மேய போகிறோம். எப்போ எந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம வந்து பிரித்து அதை உணர்ந்து, ஓ இந்த டைமில் இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு புரிஞ்சிக்க போகிறோம். அதனால் இந்த வார்த்தைகளெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. நான் என்னென்ன சொன்னேன் அப்படிங்கிறத இன்னொரு முறை தேவைப்பட்டால் இன்னொரு முறை ப்ளே பண்ணி கூட கவனமாக மனசில் வச்சுக்கோங்க. இது கஷ்டமான விஷயங்கள்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். Keep watching. We will go to the next topic. Thank you.
Excellent. So இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.